أعوذ بالله من الشيطان الرجيم. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் தஃப்சீருடைய வகுப்பில் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற அந்த வாக்கியத்திற்கும் அதற்கு முன்னால் குர்ஆனை பற்றிய சில விஷயங்களும் நாம் சுருக்கமாக தஃப்சீருடைய வகுப்பிலே கண்டிருக்கிறோம். அதற்கடுத்ததாக குர்ஆனுடைய ஒவ்வொரு சூறாவிற்கு மேலாகவும் முதலாவதாகவும் நீங்கள் ஓதக்கூடிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த ஒரு வாக்கியம், இதை பற்றிய தெளிவை இன்ஷா அல்லாஹ் இப்போது நாம் புரிய இருக்கின்றோம். இதற்கு அரபியில் பஸ்மலா அப்படின்னு சொல்லுவாங்க. பஸ்மலா அப்படின்னா துவங்குதல், ஆரம்பித்தல். இப்போ இதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, சூரத்து நம்லுல நீங்க பார்க்கலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபா நாட்டு ராணிக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பாங்க. அந்த கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வாக்கியத்தை கொண்டு எழுதியிருப்பாங்க. இப்ப இதுல இருந்து முதல்ல நமக்கு ஒரு விஷயம் புரிய வருது. பிஸ்மில்லா என்பது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் கிட்ட இருந்து நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டதல்ல. மாற்றமாக அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வாக்கியத்தை பேசி இருக்கிறாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த வாக்கியத்தை பேசி இருக்கிறாங்கன்றதுல இருந்து அல்லாஹு தாலா முன்னால் இருந்த நபிமார்களுக்கும் இந்த பிஸ்மில்லா என்ற இந்த வார்த்தையை அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்திருக்கின்றான் என்பதை நம்ம புரிகிறோம். அப்ப இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்ற இந்த வார்த்தை மிகப்பெரிய ஒரு வார்த்தை. இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற இந்த வாக்கியம் சூரத்துன் நம்லுல இருக்கு. இந்த வாக்கியம் இறங்குவதற்கு முன்னால் இந்த வாக்கியம் இறங்குவதற்கு முன்னால் எந்த சூறாக்கு முன்னாடியும் நாங்க பிஸ்மில்லா ஓதல. பிஸ்மில்லா இல்லாமல் தான் சூறாக்கள் அப்படி அப்படியே இருந்தது. இப்ப சூரத்துன் நம்லுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த சம்பவத்தை அல்லாஹு தஆலா எடுத்து காட்டியதற்கு பின்புதான் ஒவ்வொரு சூறாவிற்கு இடையிலும் பிஸ்மில்லாவை கொண்டு பிரிக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதான் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள், ஒவ்வொரு சூறாவுக்கு முன்னாடியும் பிஸ்மில்லாவை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் அப்படின்ற இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது முதலாவது செய்தி. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம்.
எல்லா நல்ல காரியங்களுக்கு முன்னாடியும் இந்த பிஸ்மில்லா என்று சொல்லக்கூடிய பஸ்மலாவை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிப்பதை சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறாங்க. சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா, உது செய்வதற்கு முன்னால் பிஸ்மில்லா. அதே மாதிரி இந்த பிஸ்மில்லா அப்படின்ற இந்த வேர்டு, இந்த வேர்டு இருக்கு பாத்தீங்களா, பிஸ்மில்லா அல்லாஹ்வின் திருப்பெயரால் அப்படின்றது பொருள். அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்ன அப்படின்றது இல்லை. நான் வீட்டை விட்டு புறப்படுகின்றேன், அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் வீட்டிற்குள் நுழைகிறேன் அப்படின்னு சொல்லி எந்த நேரத்தில், எந்த செயலுடைய நேரத்தில் நீங்கள் பிஸ்மில்லா என்ற வார்த்தையை சொல்கிறீர்களோ, நீங்க எந்த செயலுக்கு போறீங்களோ அது அங்க ஜாயிண்ட் ஆயிக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சூரா ஹூதுல நீங்க பார்க்கலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதல் ரசூல், மிகப்பெரிய நபி. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல எல்லோரையும் ஏத்திக்கிட்டு, அதாவது குறிப்பிட்ட முஃமின்களை கப்பலில் ஏற்றிக்கொண்டு அவங்க புறப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹு தஆலா கற்றுத்தரா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு, நீங்க இப்படி சொல்லுங்க, பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, இந்த கப்பலுடைய ஓடுதலும் இந்த கப்பலுடைய நிற்குதலும் அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டே அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா கற்றுத்தரக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது அல்லாஹு தஆலா சூரா ஹூதுல குர்ஆன்ல பதிவு பண்ணியிருக்கிறான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சூரத்துல் அலக்கினுடைய முதல் ஐந்து வசனம், முதல் வஹி இறங்கக்கூடிய நேரத்தில் அந்த முதல் ஐந்து வசனத்தினுடைய முதல் வசனமே அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டுதான் குர்ஆனை துவங்க வேண்டும், எல்லாவற்றையும் துவங்க வேண்டும் அப்படின்றத அல்லாஹு தாலா முதல் விஷயமாகவே அல்லாஹ் இறக்குறான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், ஓதுவீராக உங்களை படைத்த ரப்புடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீராக, உங்களை படைத்த ரப்புடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீராக அப்படின்னு சொல்லி இந்த குர்ஆனுடைய முதல் வஹி சூரத்துல் அலக்குடைய முதல் வார்த்தை, முதல் ஆயத்து துவங்குவதை நம்மால பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த பிஸ்மில்லாவுடைய அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லா அப்படின்றதுல வரக்கூடிய இந்த அல்லாஹ் என்பது இஸ்முல் ஆலம், மிக மகத்தான பெயர். இஸ்முல் ஆலம் அப்படின்றதனுடைய அர்த்தம் மகத்தான பெயர், உலகத்தில் ஆகச் சிறந்த மிகப்பெரிய ஒரு பெயர், யாருக்குமே வைக்கப்படாத பெயர். அல்லாஹ் அவனை இந்த உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது தன்னை அறிமுகப்படுத்துவதற்காக அல்லாஹ்வே வைத்த இடுகுறி பெயர் தான் அல்லாஹ் என்பது. இதை யாரும் அல்லாஹுக்கு வைக்கல, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வா வச்சான். அல்லாஹ் என்பது அவனே அவனுக்கு பெயரா வச்சான். உலகத்துல இந்த மாதிரி ஒரு கடவுள் கொள்கை எங்கேயுமே இல்லை. எல்லா கடவுள்களுக்கும் மனிதர்கள் தான் பெயரை சூட்டியிருக்கிறார்கள். கடவுள் என்ற பெயரும் சரி, மற்ற மற்ற பெயர்களும் சரி, எல்லா பெயர்களும் மனிதர்கள் தான் கடவுளுக்கு பெயரை சூட்டியிருக்கிறார்கள் அப்படின்றதிலிருந்தே அதனுடைய பின்னடைவு நமக்கு புரிகின்றது. ஆனால் அல்லாஹ் என்ற பெயர் யாரும் எந்த ஒரு படைப்பும் படைக்கப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு சூட்டல, அவன்தான் படைப்பாளன். அவன் தன்னை அறிமுகப்படுத்தும் போது அல்லாஹ் என்ற இடுகுறி பெயரோடு இந்த உலகத்திற்கு தன்னை அறிமுகப்படுத்தினான் அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடிகின்றது. அல்லாஹ்வை பற்றியும் தக்தீரை பற்றியும் ரொம்ப ஆழமா நீங்க டீப்பா போகாதீங்க, ஆனா அதை நம்புங்க, அதை நம்பிக்கை கொள்ளுங்கள். ஆனா அதுக்குள்ள நீங்க டெப்தா இறங்கி அதனுடைய முறையை நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களை இஸ்லாத்திற்கு வெளியே கொண்டுட்டு போய் விட்டுடும் அப்படின்னு சொல்றதுனால நீங்க இந்த தக்தீருடைய விஷயத்திலும் அல்லாஹினுடைய விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம நம்பணும். அதாவது அவனுடைய கைஃபியத்துக்கு நம்ம போகக்கூடாது. அப்ப அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்ற இந்த ரெண்டாவது மூணாவது வரக்கூடிய இது பண்பு பெயர். அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஷ்ர்ல பேசக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப பிரபல்யமான வசனம் சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி மூன்று வசனம். அல்லாஹு தாலா அவனை இன்ட்ரோடியூஸ் பண்றான். எப்படி பேசுறான் பாருங்க. ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஹுவ, அவன் தான் அல்லாஹ். அவன் எப்படிப்பட்டவன், எத்தகையவன்? அல்லதி லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் அவன்தான், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, அவனுக்கு மறைவானதும் தெரியும், முன்னாடி இருக்கிறதும் தெரியும். உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி என்ன தெரியுதோ உங்களை விட அவனுக்கு ரொம்ப கிளீனா டெப்தா தெரியும். உங்களுடைய கண்களுக்கு எதுவெல்லாம் தெரியவில்லையோ அதுவும் அவனுக்கு தெரியும். உங்களுடைய கண்களுக்கு முன்னாடி தெரியக்கூடிய அறிவாற்றலும் அவனுக்கிட்ட இருக்கு. நம்மளுடைய கண்களுக்கு தெரியாத விஷயத்தினுடைய அறிவாற்றலும் அவன்கிட்ட இருக்கு. அவனை விட்டு மறைந்தது எதுவும் இல்லை, யாரும் இல்லை. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அவன்தான் ரஹ்மானாகவும் இருக்கிறான் ரஹீமாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துறான். அடுத்தடுத்த ரெண்டு வசனங்களும் அவனை அறிமுகப்படுத்தக்கூடிய அடுத்தடுத்த வசனங்கள். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிகுல் குத்தூசு சலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். இந்த மூன்று வசனங்களை உச்சரிக்கும் போதே பாருங்க, உள்ளத்துக்கும் நாவுக்கும் எவ்வளவு இதத்தை கொடுக்குதுன்றத பாருங்களேன். நீங்க குர்ஆன் எடுத்து வச்சு இந்த வாக்கியங்களை ஓதுங்க. இந்த வாக்கியங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய டேஸ்ட் உங்களுடைய நாக்குல நீங்க தக்வாவோட ஓதும் போது உங்களுடைய நாக்குல சுழலனா நீங்க என்ன கேளுங்க. அவ்வளோ டேஸ்டியான வார்த்தைகள் அந்த அல்லாஹ்வினுடைய பெயர். இதை அல்லாஹு தாலா தன்னை அறிமுகப்படுத்துறான். இதுல பியூட்டி என்னன்னா, யார் இதை காலையிலும் மாலையிலும் ஓதுவாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாம இன்னொரு ஹதீஸ், யார் யார் அல்லாஹ்வினுடைய பண்பு பெயர்கள், அதாவது தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களையும் யார் மனநமிட்டு அல்லாஹ் கிட்ட இதை ஒப்பிச்சு சொல்லுவாங்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகி விட்டது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல யார் இந்த பண்பு பெயர்களை தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களை அல்லாஹ் கிட்ட சொல்லி அல்லாஹ் கிட்ட தன்னுடைய தேவையை கேட்பாங்களோ அந்த அடியாருக்கு அல்லாஹு தாலா அவர் கேட்டதை நிறைவேற்றுவது அவனுக்கு வாஜிபாகி விட்டது அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். சோ அல்லாஹுடைய பேர் இந்த உலகத்தில் ஆக இன்பமான பெயர்கள், ஆக அழகிய பெயர்கள், அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சூரத்துல் ஆராஃப்ல அல்லாஹு தஆலா சொல்றான், வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அதில் எதை கொண்டு வேண்டுமானாலும் நீங்கள் அவனை அழையுங்கள். அதே மாதிரி சூரத்துல் இஸ்ரால அல்லாஹு தஆலா சொல்றான், குலிதுல்லாஹ அவிதுர் ரஹ்மான். அல்லாஹ்வை நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள். ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. எதை கொண்டு நீங்கள் அழைத்தாலும் நோ இஷ்யூஸ் நோ ப்ராப்ளம், அவனுக்கு அழகிய பெயர்கள் இருக்கிறது. அல்லாஹ் என்று அழையுங்கள், அர் ரஹ்மான் என்று நீங்கள் அழையுங்கள், எப்படி அழைச்சாலும் பரவாயில்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லி இருக்கிறாங்க, அல்லாஹுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் உண்டு அப்படின்றதையும் சொல்லி இருக்கிறாங்க. சோ இந்த இடத்துல அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹீமுடைய ஓரலான சின்ன சின்ன விஷயங்களை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் என்ற இந்த பெயர் உலகத்துல யாருக்குமே கிடையாது. அல்லாஹு தாலா அந்த தனித்துவத்தை இன்னைக்கும் உலகத்துல நிலைநாட்டி இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த பெயர் அவனுக்குரியதுதான். அவனை தவிர நீங்கள் வேறு யாருக்கும் அதை சூட்ட முடியாது. சூட்டலாம் சொல்லி உங்களுடைய எண்ணத்துல நினைப்பு கூட வராது. அப்படி வந்தால் அது சரியா வராதுன்ற எண்ணம் ஆட்டோமேட்டிக்கா தோன்ற அளவுக்கு தான் அல்லாஹு தாலா அந்த பெயரை தனித்துவமாக இன்று வரை வச்சுக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் என்ற இந்த வார்த்தைக்கு சர்ஃபு கிடையாது, திரிபு வேறுபாடு கிடையாது. அது அல்லாஹ் தான். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னாடி அல்லாஹ் என்ற வார்த்தை என்னவா இருந்தது? இல்ல, ஆரம்பமே அல்லாஹ் தான். சரி, அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பின்னாடி அது எதுவா உரு மாறும்? இல்ல, அல்லாஹ் தான். அல்லாவா ஆரம்பமாச்சு, அல்லாவா தான் அது. அது ஆரம்பமும் அவன்துதான், முடிவும் அவன்துதான் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இதை உருமாறுபடாத சொல் அப்படின்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா, இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா, இப்ப இவங்கெல்லாம் இதுல வந்து இப்படி சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் என்ற பதத்துக்கு பெண்பால் கிடையாது, அல்லாஹ் என்ற பதத்துக்கு பன்மை கிடையாது. இதெல்லாம் நம்ம விளங்கிக்கணும். அல்லாஹ் என்ற பதத்துக்கு நிகராக நீங்க எந்த மொழியில எந்த வார்த்தையை கொண்டுட்டு வந்தாலும் அதுல பன்மையை கொண்டுட்டு வந்துடலாம், அதுல பெண்பாலை கொண்டுட்டு வந்துடலாம். பெண் கடவுள், பல கடவுள்கள். ஆனா அதே மாதிரி God, so many God, goddess, பெண் கடவுள் எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு வரலாம். ஆனா அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னாடி பெண்பாலுடைய வார்த்தை சேராது. அல்லாஹ் என்ற வார்த்தையை பெண்பாலாகவும் ஆக்க முடியாது. அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னாடியோ பின்னாடியோ பன்மையை நீங்கள் கொண்டு வந்து இணைக்க முடியாது. இந்த வார்த்தை தனித்துவமானது அப்படின்றது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல ரெண்டாவது கருத்து, அதாவது அல்லாஹ் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய இரண்டாவது கருத்து, அல்லாஹ் என்பது இது சர்ஃபுக்கு உரியதுதான் அப்படின்னு சில அறிஞர்கள் வைக்கிறாங்க கருத்து. தப்பான அர்த்தத்துக்கு அவங்க போகல, ஆனா சர்ஃபுக்கு இலக்கணத்துல அல்லாஹ் என்ற வார்த்தை திரிபு வேறுபாடு இல்லைன்னு நம்ம சொன்னோம்ல, திரிபு வேறுபாடு இருக்கு, சர்ஃபுல இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலஹ எலஹு இலாஹத் அப்படின்னு சொல்லி சர்ஃபை கொண்டுட்டு வராங்க. இதுல இருந்து இலாஹத் என்ற இந்த வார்த்தையிலிருந்து பிறந்ததுதான் அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை. இதற்கு அர்த்தம் வணங்கப்படுபவன், நாம வணங்குறவங்க அவன் வணங்கப்படுபவன் என்று பொருள் வரும். இதுக்கு ஆதாரமா சூரத்துல் ஆராஃப்ல நூத்தி இருபத்தி ஏழாவது ஒரு வசனம் இருக்கு. நாலு வரி கொண்ட வசனம். நீண்டுகிட்டு போறதுனால நான் அந்த வார்த்தையை மட்டும் நான் சொல்றேன். வயதரக்க வ ஆலிஹத்தக அப்படின்னு சொல்லி நீங்க குர்ஆனை போய் எடுத்து பாத்தீங்கன்னா இப்படி ஹரக்கத் போட்டிருப்பாங்க. வயதரக்க வ ஆலிஹத்தக, ஆலிஹத்தகன்னு சொல்லி இருக்கும். இந்த ஆலிஹத்தக என்ற இந்த வார்த்தையை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இலாஹத்தக என்று ஓதி இருக்கிறார்கள். இப்ப இலாஹத்தக்க என்று ஓதினால் அலஹ எலஹு அப்படின்ற சர்ஃபுல அது ஜாயிண்ட் ஆயிக்கும் அப்படின்னு சொல்லி, அப்ப சர்ஃப் இருக்கு, திரிபு வேறுபாடு இருக்கு அப்படின்றது அல்லாஹ் என்ற பதத்திற்கு கொடுக்கக்கூடிய இரண்டாவது கருத்து. அதே மாதிரி மூன்றாவது கருத்து, சர்ஃப் இருக்கு, அது எதுல இருந்து வந்தது அப்படின்னா அலஹ எலஹு இலாஹத்துன்னு சொன்னாங்கல்ல, அதுல இருந்து வந்தது இல்ல, வலஹ அப்படின்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் அல்லாஹ் என்ற வார்த்தை. வலஹ, வலஹ அப்படின்னா ஒருவன் திகைத்தான் அப்படின்ற பொருள். அதாவது திகைத்தான், அவன் திகைச்சு போய் நின்றுட்டான் அப்படின்றது பொருள். இப்ப அல்லாஹ் என்ற வார்த்தை வலஹ என்ற வார்த்தையிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய மிக அழகான கருத்து என்னன்னா, அல்லாஹ்வை பற்றி எந்த ஒரு செய்தியை நீங்கள் யோசித்தாலும், எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய முடிவு இருக்க பாத்தீங்களா, நீங்க திகைச்சு போய் நிப்பீங்க, மெய் மறந்து நீங்க மலர்ந்து போய் நிப்பீங்க அந்த கடைசி அந்த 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 இடத்துல. சோ அல்லாஹு தாலா எப்பவுமே திகை திகைப்புக்குரியவன். அதனால அல்லாஹ் என்ற வார்த்தை வலக என்ற சொல்லில் இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி இது மூன்றாவது கருத்து. நாலாவது, அலிஹ்து இலைஹி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு அரபில. அலிஹ்து இலைஹி, அமைதி கண்டேன் அப்படின்னு அதனுடைய பொருள். அலிஹ்து இலைஹி அப்படின்னா அமைதி கண்டேன். இப்ப யாரால அமைதி கண்டேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கு மக்கள் கொடுக்கக்கூடிய கருத்து என்னன்னா, அல்லாஹ்வினால் மட்டும்தான் அமைதியை கொடுக்க முடியும். அல்லாஹ்வினால் நான் அமைதி கொண்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆழமான கருத்துக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நுட்பமான கருத்து என்ன அப்படின்னா, அறிவு, ஆன்மா இவை அனைத்தும் அல்லாஹ்வை கொண்டு மட்டுமே அமைதி பெறுகின்றது. சூரத்துர் ராத் ரொம்ப பிரபல்யமான வசனம், அலா பிதிக்ரில்லாஹி தத்தும இன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய உள்ளங்களுக்கு அமைதி அல்லாஹ்வை கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே சொல்லிட்டான். இப்ப யாரெல்லாம் அமைதி இல்லாம நிம்மதி இல்லாம தேடுறீங்களோ அல்லாஹ்வின் பக்கம் போயிட்டாக்கா கண்டிப்பாக நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு இந்த வாக்கியத்துக்கு சோ அறிஞர்கள் நான்காவதாக கொடுக்கக்கூடிய அல்லாஹுக்கான கருத்து அல்லாஹ் என்ற வார்த்தை அலிஹ்து இலைஹி என்பதிலிருந்து வந்தது அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த நான்கு கருத்துக்கள் அல்லாஹ் என்ற இந்த வார்த்தைக்கு சொல்லப்பட்டாலும் முதலாவதாக நம்ம சொன்னோம்ல, திரிபு வேறுபாடு இல்ல, சர்ஃப் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருத்து தான் மிக ஆழமானது, மிகவும் உன்னதமானது அப்படின்னு சொல்லி இமாம் ராசி, ஹலீல் அஹ்மத், இமாம் சீபவைஹி ரஹிமஹுல்லாஹு அலைஹி மஜ்மஈன் இவர்கள் எல்லாம் சோ அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு திரிபு வேறுபாடு இல்ல, சர்ஃபு இல்லைன்ற முதல் கருத்து முதலாவதா நம்ம வச்சுக்கணும். அடுத்த மூன்று கருத்துக்களை நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்லி இருக்கிறேன். இது அல்லாஹை பற்றி சுருக்கமா நாம் சொன்ன இந்த விஷயம். ரெண்டாவது அர் ரஹ்மான் அர் ரஹீம், பிஸ்மில்லா என்ற இந்த வாக்கியத்துல வரக்கூடிய அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்ற இந்த இந்த வாக்கியத்தை நம்ம தெளிவா புரியணும்னா முதல்ல ஒரு ஹதீஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹு தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, நான் அர் ரஹ்மான் ஆவேன், நான் அர் ரஹ்மான் ஆவேன், நானே ரஹீம் எனும், ரஹீம் இல்ல ரஹீம், ரஹீம் எனும் இரத்த உறவை நான் படைத்தேன். நானே அர் ரஹ்மான் ஆவேன், நானே ரஹீம் எனும் இரத்த உறவை படைத்தேன். பின்பு அர் ரஹ்மான் என்ற என்னுடைய பெயரிலிருந்துதான் ரஹீம் என்ற இரத்த உறவுக்கு நான் பெயர் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இந்த ரஹீம் என்ற இரத்த உறவுகளோடு யார் சேர்ந்து வாழ்வார்களோ நானும் அவர்களோடு சேர்ந்திருப்பேன். யார் ரஹீம் என்ற இந்த இரத்த உறவுகளை முறித்து விடுவார்களோ நானும் அவர்களை முறித்துக் கொள்வேன், நானும் அவங்க கூட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொன்ன இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக திர்மிதி, அபூ தாவூத், முஸ்னத் அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வச்சு இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்ற இந்த அழகான அல்லாஹ்வினுடைய முன்னிலை வகிக்கக்கூடிய இரண்டு பண்பு பெயர்களும் ரஹ்மத் என்ற வார்த்தையிலிருந்து பிறந்தது. அர் ரஹ்மத் அப்படின்ற இந்த வார்த்தையிலிருந்து பிறந்தது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதாவது கருணை. அப்ப அர் ரஹ்மான் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய கருணை எவ்வளவு கருணைனா அளவு கடந்த கருணை. அந்த கருணைக்கு எல்லையே இல்லை, அளவே இல்லை. அவ்வளோ கருணை, அவ்வளோ கருணை, சுபஹானல்லாஹ், அவ்வளோ கருணையை அல்லாஹு தஆலா பொழிகின்றான் என்பதை இந்த இடத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே ரஹீம் என்பது ஃபஈல் வசன்ல வந்தது. இது மிகைப்பை கொடுக்காது. இது ஒரு செயல், என்ன கேரக்டர், அவருடைய குணம் என்ன அப்படின்றதை காட்டுவதற்கான ஒரு வசன் தான் ஃபஈல் ரஹீம் வசன்.
அப்போ ரஹீம் ஃபஈல் வசன், இது மிகைப்பை காட்டாது, இதுவும் கிருபை உடையவன் கருணை உடையவன் என்ற பொருள்தான். ஃபஅலான் ரஹ்மான் என்பது மிகைப்பை காட்டுது, ரஹீம் என்பது மிகைப்பு இல்லாமல் கருணை உள்ளவன் அப்படின்றத கொடுக்குது. இப்ப இதை ரெண்டத்தையும் நம்ம ஆழமா யோசிச்சு பார்த்தாக்கா தமிழ்ல பொருளை அளவற்ற அருளாளன் அப்படின்ற இந்த பொருள் ரஹ்மானுக்கும் நிகரற்ற அன்புடையோன் அப்படின்ற இந்த பொருள் ரஹீம் என்ற வார்த்தைக்கும் நம்ம கொடுக்கிறோம். ஆனா உள்ளார்ந்து போய் யோசிச்சு பார்த்தா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அர் ரஹ்மான் என்ற இந்த தன்மையோடு அல்லாஹு தாலா இந்த உலகத்துல இருக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளின் மீதும் ரஹ்மான் அல்லாஹு தாலா ரஹ்மானா இருக்கிறான், கருணை உள்ளவனா இருக்கிறான் எல்லோரின் மீதும். இந்த உலகத்துல நீங்க பார்க்கலாம், அல்லாஹ்வை நீங்க தொழுதாலும் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான், நீங்க தொழுலனாலும் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான். நவுது பில்லா, பாதுகாக்கணும். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவருக்கும் அல்லாஹு தாலா ரிஸ்க் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். கடவுளே இல்லைன்னு சொல்லி இறைவனை அல்லாஹ்வை மறுப்பவர்களுக்கும் அல்லாஹு தாலா ரிஸ்க் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அல்லாஹ்வை ஏற்றவர்களுக்கும் அல்லாஹு தாலா ரிஸ்க் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அல்லாஹ்வை விட்டு விட்டு வேறு தெய்வங்களை வேறு கடவுள்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் அல்லாஹு தாலா ரிஸ்க் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். சோ அல்லாஹு தாலா இந்த உலகத்துல அர் ரஹ்மான் எல்லோருக்கும் ஒன்று போல் கிருபை செய்பவன். அல்லாஹு தாலா ரஹ்மான், அதுக்கு அளவே இல்லை, எல்லை இல்லா, அளவில்லா அவன் கருணையாளன், உலகத்தில் எல்லோருக்கும் ஒன்று போல் கிருபை செய்பவன். பட் மறுமை வந்துடுச்சுன்னா அல்லாஹு தாலா இந்த உலகத்தை அழிச்சதுக்கு பிறகு அல்லாஹு தாலா மறுபடியும் மனிதர்களை தோற்றுவிக்கும் போது, மனிதர்களை கொண்டு வரும் போது, உயிர் கொடுத்து எழுப்பும் போது அந்த நேரத்துல அல்லாஹு தாலா ரஹீமாக செயல்படுவான். அப்படின்னா என்ன? தன்னுடைய நல்லடியார்களின் மீது மட்டுமே அல்லாஹினுடைய கருணை சொந்தமாகும். யார் அவனை மறுத்தார்களோ, யாரு வேறு தெய்வங்களை எடுத்தார்களோ, யாரு தொழலையோ, யார் அல்லாஹுக்கு மாறு செய்தார்களோ, இப்படிப்பட்டவர்களை விட்டு அல்லாஹினுடைய ரஹ்மத் தூரமாயிடும். அப்போ அல்லாஹு தஆலா ரஹீமாக செயல்படுவான். இதுதான் அர் ரஹ்மான் அர் ரஹீமுக்கான ஆழமான விளங்குதல். இந்த புரிதலை நம்ம எப்படி விளங்கணும் அப்படின்னா, சோ குர்ஆனுடைய முதல் வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லும் போதே அல்லாஹு தாலா உலகத்தையும் பேசிட்டான், மறுமையையும் பேசிட்டான். இம்மை மறுமை இரண்டையும் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற இரண்டு பண்பு பெயர்களை வைத்து மிக துல்லியமாக பேசி இந்த உலகத்தினுடைய கோட்பாடு என்ன, இந்த உலகம் எதை கொண்டு நகர்கின்றது, மறுமை இருக்கா இல்லையான்ற ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹு தாலா ரஹ்மான் ரஹீம் அப்படின்ற இரண்டே இரண்டு பண்பு பெயர்களை வச்சு மிக தெளிவா அல்லாஹு தாலா பேசி முடிச்சுட்டான் அப்படின்றத நம்மளால இந்த இடத்துல விளங்கிக்க முடிகின்றது. இப்ப இதுக்கு என்னங்க ஆதாரம்? ரஹ்மான் என்பது எல்லோரின் மீதும் கருணை புரிபவன், ரஹீம் என்பது தன்னுடைய அடியார்களின் மீதும் தன்னுடைய அடியார்களின் மீது மட்டும் கருணை புரிபவன் அப்படின்றதுக்கு குர்ஆன் நமக்கு சான்றாய் இருக்கு. அல்லாஹு தாலா எங்கெல்லாம் அர்ஷின் மீது அல்லாஹ் அமர்ந்தான் அப்படின்னு சொல்லி பேசுற இடங்களில் அல்லாஹு தாலா ரஹ்மான் என்று தன்னை முன்னிறுத்துகின்றான். அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, இதை நான் சூரத்து தாஹா, சூரா தாஹாவுடைய வசனத்தை நான் பேசுறேன். இந்த மாதிரி எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நீங்க எடுத்து பார்க்கலாம். அல்லாஹு தாலா ஆறு நாட்களில் உலகத்தை படைத்தான். பின்பு இஸ்தவா அலல் அர்ஷ், அவனுடைய அர்ஷின் மீது அவன் இஸ்தவா ஆனான், சமமானான். அங்க இஸ்தவாக்கு நேரடி தமிழ் பொருள் நம்மளால கொடுக்க முடியாது, அதனால அரபியாவே கொடுக்கிறேன். இஸ்தவா ஆனான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல எல்லாம் அல்லாஹு தாலா அர் ரஹ்மான் என்ற வேர்டை யூஸ் பண்ணியிருப்பான். அப்படின்னா என்ன? ஆட்சி அதிகாரத்தின் மீது அல்லாஹு தாலா அமரும் போது, ஆட்சி அதிகாரத்தை தன்னுடைய கரத்தில் எடுக்கும் போது எல்லோருக்கும் அல்லாஹு தாலா அர் ரஹ்மான், கருணை உள்ளவன் அப்படின்றது அல்லாஹு தாலா இந்த இடத்துல நிறுவுறான். அதே குர்ஆனுடைய சூரத்துல் அஹ்ஸாப்ல நீங்க போலாம், அந்த இடத்துல வகான பில் முஃமினீன ரஹீமா, முஃமின்களின் மீது அல்லாஹு தாலா கருணை உடையவன் அப்படின்றத சொல்றதுக்கு அல்லாஹு தாலா பயன்படுத்துற வார்த்தை ரஹ்மான் இல்ல, ரஹீம். வகான பில் முஃமினீன ரஹீமா அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா யூஸ் பண்ணக்கூடிய இந்த பியூட்டியை நம்ம பார்க்கிறோம். அப்போ ரஹீமாக அல்லாஹு தாலா முஃமின்களிடத்தில் நாளை மறுமை நாளையில் செயல்படுவான், ரஹ்மானாக இந்த உலகத்தில் எல்லோரிடத்திலும் செயல்படுவான். இங்க எச்சரிக்கை என்னன்னா, அவன் ரஹ்மானாக இருக்கும் போதே நம்ம அவன் கிட்ட தஞ்சம் புகுந்துட்டா அவன் ரஹீமாக இருக்கும் போது நமக்கு இடம் கிடைக்கும். அவன் ரஹ்மானாக இருக்கிற நேரத்துல எப்போ நாம அவனை புறக்கணிக்கிறோமோ அவன் ரஹீமாக மாறக்கூடிய நேரத்தில் நாம் தூக்கி எறியப்படுவோம், தூரமாயிடுவோம், அவனுடைய கருணை விட்டு நாம தூரமாயிடுவோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். சோ இந்த ரஹ்மான், இந்த அர் ரஹீம் அப்படின்றது நமக்கு மிக தெளிவாகவே புரிய வருது. அதே மாதிரி அல்லான்னு சொல்லி யாருக்கும் பெயர் வைக்காததை போன்று ரஹ்மான் அர் ரஹ்மான் சொல்லி யாருக்கும் பெயர் வைக்க கூடாது. ஏற்கனவே சூரத்துல் இஸ்ரால நான் காட் இஸ்ரால நான் காட்டின வசனம் தான் இதுக்கு ஆதாரம். அல்லாஹ்வை நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், எப்படி அழைத்தாலும் அவனுக்கு அழகிய பெயர்கள் இருக்கிறதன என்று சொல்ற இந்த இடத்துல அல்லாஹு தாலா அவனை அழைப்பதற்காக அல்லாஹ் அர் ரஹ்மான் அப்படின்ற இந்த ரெண்டு தனித்துவமான பெயர்கள் சொல்வதினால் இதை அழைக்கிறது அல்லாஹ் ஒருவனையே நாம அழைக்கணும். மக்களை கூப்பிடும் போது பியூரிஃபையா அப்துர் ரஹ்மான், அப்துல்லா என்று அழைப்பதே சிறந்தது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நினைச்சுக்கணும். அதே மாதிரி குறிப்பிட்ட அந்த பேரை ரஹ்மான் அர் ரஹ்மான் சொல்லி யாருக்கும் வைக்க கூடாது அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த இடத்துல விளங்கிக்கணும். இதுக்கு இன்னொரு ஆதாரம் சூரா இஸ்ரால நீங்க பார்க்கலாம். அஜஅல்னா மின் தூனிர் ரஹ்மானி ஆலிஹா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அஜஅல்னா மின் தூனிர் ரஹ்மானி ஆலிஹத்தை யஅபுதூன், ரஹ்மானை விட்டு விட்டு வேறு கடவுளை அவர்கள் வணங்குவதற்காக நாம் ஆக்கிவிட்டோமா, நாம் ஆக்கணுமா என்ன அப்படின்னு நல்லா கேள்வி எழுப்புறான். அப்ப ரஹ்மானை விட்டு விட்டு அப்படின்னு அந்த ரஹ்மானுடைய பேரை சொல்லும் போது வேறு கடவுள்களை கொண்டுட்டு வந்து அங்க ஜாயின் பண்ணும்போது ரஹ்மான் என்பவன் கடவுளுக்குரிய பண்பில் இருக்கக்கூடிய மிக அழகான பெயர் என்பது இங்க நமக்கு புலப்படுது. இதை நம்ம கவனமா இருக்கணும்.
இப்போ இது ரஹ்மானுக்குரிய விஷயம். ரஹீம் யாருக்காவது பேர் வைக்கலாமா அப்படின்னா அழகு அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லி வைக்கிறது. ஆனா ரஹீம்னு சொல்லிட்டு வைக்கிறதுனாலயோ அல்லது ரஹீம் பாய் ரஹீம் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுனாலயோ தவறாகாது. ஆனா ரஹ்மான் இங்க வாங்க கூப்பிட்டா தப்பு. ரஹ்மான் பாயின்னு கூப்பிடுறதை விட அப்துல் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடணும். வெறுமனே ரஹீம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிடுறதுனால தவறாகாது. ஏன் அப்படின்னா இப்போ அல்லாஹ் அர் ரஹ்மான் இந்த ரெண்டு பேருக்கு அப்பால் சில பெயர்கள் இருக்கு, அது அப்புறமா நான் சொல்றேன். இப்ப ரஹீம்ல நம்ம நிக்கிறதுனால ரஹீமை நம்ம தாராளமா கூப்பிட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா சூரத்து தௌபால அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஊஃப் ரஹீம், கருணை உடையவர், இரக்க குணம் உடையவர்னு சொல்லி அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசுறான். இந்த இடத்துல இலக்கணம் என்ன அப்படின்னா அலிஃப்லாம் இல்லாம அல்லாஹ் பேசுறான். அலிஃப்லாம் போட்டா அது அல்லாஹ் தான் குறிக்கும். அர் ரஹீம் அர் ரஊஃப் இது அல்லாஹ் ஒருவனை தான் குறிக்கும். இப்ப மக்களை குறிப்பதற்காக, ஒரு மனிதரை குறிப்பதற்காக வரும்போது அலிஃப்லாம் இல்லாம ரஊஃப் ரஹீம் அப்படின்னு சொல்லி வரணும். அப்படிதான் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல பேசுறான். ரஊஃப் ரஹீம் என்ற வார்த்தையை ஒருவரை பார்த்து சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக இதை நாம் சொல்லலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இதுதான் பிஸ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாலு வார்த்தைகள் இதுல இருக்கு. பிஸ்மி, அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம். இந்த நான்கு வார்த்தைகளுக்கும் நான் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமா இந்த நாலுக்குமே விளக்கம் கொடுத்திருக்கிறேன். பிஸ்மி பஸ்மலா அப்படின்ற இப்திதா ஆரம்பம், அல்லாஹ் அல்லாஹினுடைய அந்த கொஞ்சமான விளக்கம், அர் ரஹ்மான் அதை பற்றிய ஒரு சிறிய விளக்கம், அர் ரஹீம் அப்படின்றதை பற்றிய கொஞ்சமான விளக்கம். இது இன்ஷா அல்லாஹ் போதுமானதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் உடைய தெளிவும் விளக்கமும் இதுதான் இந்த விளக்கம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதல் வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைக்கட்டும்.